ஸ்ரீ குருப்யோ நமக. வணக்கம். பொதுவாக நம்முடைய உறவுகள் எல்லாமே நவகிரகங்கள் தான். நவகிரகங்கள்னால நன்மையும் தீமையும் அடைகிறோம். ஆனால் ஒவ்வொரு வீடுகள்லேயும் நவகிரகங்களுடைய பங்கு இருக்குது. இதை நாம் கடைப்பிடிச்சாலே நம்முடைய பிறந்த ஜாதகத்தில் நவகிரகங்கள் எதை கொடுக்க முடியலையோ அதை நாம் வீடுகளின் வாயிலாக பயன்படுத்தி நாம் அந்த பலனை பெறுந்து கொள்ளலாம். அப்போ லைட் இல்லை அப்படின்னா ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றுறோம், ஒரு விளக்கு ஏற்றுறோம், அப்புறம் நம்ம மின்சாரத்தை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் மின்சாரத்தை பயன்படுத்திட்டு மின்சாரம் கிடைக்கலைங்கும் போது யூபிஎஸ் அதை பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் இப்போ சோலார் சிஸ்டம் அப்படின்னு நாம் ஒன்று ஒன்றா பரிணாமம் அடைந்து கொண்டே வருகிறோம். அது மாதிரி ஒரு வீட்டில் ஒரு கிழக்கு வாசல் சூரியன் அடைபட்டு போச்சு, சூரியனால் உடல் ஆரோக்கியம் கிடைக்கல, பையனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம்? எது நமக்கு கிடைக்கலையோ அதை நம்ம போய் தேடித்தான் பெறுகிறோம். அப்போ சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கிறது, ஆன்மாவை குறிக்கிறது. சூரியன் காலையில் சூரிய நமஸ்காரம் நீங்கள் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அது உடம்புல சூரியனுடைய ஆற்றல்கள் சில பகுதிகளில் சூரியனுடைய ஆற்றல் நமக்கு தேவைப்படும். அதெல்லாம் நமக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுவதனால நமக்கு சூரியன் ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தாலும் தேவை, நம்ம வாழ்வின் தேவைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணி பெற்றுக்கலாம். 1. 2, இதே மாதிரி சந்திரன் நமக்கு ஒரு வலுவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டை வந்து நல்ல நறுமணமாக வச்சுக்கணும். நம்ம உடலை தூய்மையாக வைத்துக்கொள்ளணும். நம்ம வீட்டையும் நல்லபடியாக நறுமணமாக வச்சுக்கிட்டிங்கன்னா அங்கே இந்த சந்திரன் வந்து ஆக்டிவேட் ஆவார். அப்போ வீடு வாசலை பெருக்கும் போதே கொஞ்சம் வாசனை திரவியங்கள்லாம் விட்டுட்டு நாம் தண்ணியில் கலந்து துடைக்கலாம். அப்போ சந்திரனை நல்ல மனம் நல்ல குணம்லாம் இருக்கும். சரி, அதே போல் செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் அது என்னாகும்? இப்போ செவ்வாய்னா பூமிக்காரகன், மங்களக்காரகன். மாதத்தில் முதல் நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 செவ்வாய் உரையில் ஒரு மணி நேரம் தரையில் உட்காந்திங்கன்னா பூமியினுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். பூமியில் ஒரு பூஜை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் கிரகங்களுடைய சக்தி நமக்கு கிடைக்கும். தரையில் விளக்கேற்றி வழிபடலாம். பசுஞ்சாணம் போட்டு மொழுகி தரையில் அமர்ந்து வழிபடலாம். இது மாதிரி செய்யலாம். இதை வீடுகளில் நமக்கு அப்படி கிடைக்குது. அதே போல் தினமும் ஒரு 15 நிமிஷம் அமரலாம். அது வந்து செவ்வாய்னால. புதன் அப்படின்னு வச்சுக்கோங்க. புதன் அப்படின்னா நமக்கு புத்திக்கு அதிபதி. அந்த புதன் நம்ம ஜாதகத்தில் கெட்டு போயிட்டா அதுக்கு கண்ணாடி முகம் பார்க்குற கண்ணாடி முன்னால் நாம் பேசி என்ன செய்யலாம், பயிற்சி செய்தோம்னா புதன் என்கிற கிரகம் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். வீட்டில் கண்ணாடினா புதன்னு வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடி வந்து பளிச்சுன்னு இருக்கணும். நல்லா அந்த மரச்சட்டங்கள்லாம் நல்லா பன்னீரில் தொடச்சிட்டு, வாசனை திரவியங்கள்லாம் தொடச்சிட்டு, கண்ணாடியில் விபூதி போட்டு நல்லா தொடச்சி பளிச்சுன்னு இருக்கணும். அப்போ முகம் பார்க்கும் கண்ணாடி அழுக்காக அசிங்கமாக இருக்கக்கூடாது. அது முன்னால் நம்ம உட்காந்து தெய்வ ஸ்லோகத்தை சொல்லலாம். நான் நல்லா இருக்கேன், அமோகமாக இருக்கேன், நற்பவி நற்பவின்னு கூட சொல்லலாம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் குரு வந்து ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா பெரும் பணம் சம்பாதிக்கணும், குழந்தைங்க பேர் வேணும், குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஆரோக்கியமான சாத்வீகமான உணவு சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தால் நன்மை உண்டாகும். இப்போ சுக்கிரன் அப்படின்னா நம்ம சுகபோகமான வாழ்க்கை, ஏற்கனவே கிடைச்சிருக்கக்கூடிய சுகபோகமான வாழ்க்கையை அதை பராமரித்து நன்றி உணர்வோடு இருக்கணும். நம்ம வண்டி வாகனங்கள் சுகமாக இருக்கணும். மனைவிக்கு சுடு சொல் சொல்லாமல் இன் சொல்லாக பேசணும், அன்பாக நடந்து கொள்ளணும். அப்படி இருந்தால் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆவார். சனி பகவான் அப்படின்னா வேலைக்காரர்கள், ஏழைகள் மற்றும் பிச்சைக்காரர்களுக்கு உதவுறதுனால சனி பகவான் நமக்கு கிடைப்பார். அதனால் இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நன்மை தான் தரும். அதே போல் நம்முடைய விருப்பம் நிறைவேறலையா, ராகு என்றால் நம்ம வீட்டினுடைய தலைவாசலுக்கு உள்ளே இருக்கிற பகுதிகளில் உள்ள தண்ணீர் வைத்து வாசனை திரவியங்கள்லாம் போட்டு வைத்தால் ராகு என்பது வாயை குறிக்கும். நம்ம உடம்புல பல்லில் வாயில் துர்நாற்றம் இல்லாமல் இருந்தால் நம்ம ஆசை நிறைவேறும். கேது என்பது எதை குறிக்கும் அப்படின்னா நம்முடைய கடமைகளை இதுகளை நம்ம நான் முடிச்சுட்டு நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் அந்த 9 கிரகங்கள்லாம் வலிமை அடைகிறது. இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். இதை நீங்கள் கடைப்பிடித்தா வாழ்க்கையில் வெற்றியை பெறலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.